Hi friends, welcome to three days three topics. Eighty percent of the குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. எல்லா அம்மாக்களும் ஒரு வழியாக எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு அப்பாடா அப்படின்னு உட்காந்துருப்பீங்க. இந்த உட்காந்துருக்க ரிலாக்ஸ் டைமில் கொஞ்சம் ஜாலியாக ரிலாக்ஸாக நம்மளோட வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one. First டிப்பே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனத்தின் சிகாமணி பட்டத்துக்கான Tip தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேஸை வந்து சிக்கனப்படுத்தணும் அப்படின்னா துவரம் பருப்பை வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து வைக்கிறப்ப அப்படியே டேரெக்டாக வந்து குக்கரில் போட்டு வேக வைக்காமல் இந்த அரிசிலாம் ஊற வைக்கிறப்ப காலையில் எழுந்திரிச்சோன்னே அரிசி ஊற வைக்கிறப்ப கையோட இந்த துவரம் பருப்பையும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதர பதற வேலைகளெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வேகிற துவரம் பருப்பு வந்து அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். அதுவும் நல்லா பூ மாதிரி சாஃப்டாக வெந்துடும். கரண்டியால் அப்படி நாலு கிண்டு கிண்டுனீங்க அப்படின்னாவே நல்லா பஞ்சு பஞ்சாக போயிடும். டைப் ட்ரை பண்ணி பாருங்கள். நேரத்துக்கு நேரமும் மிச்சம், கேஸுக்கு கேஸும் மிச்சம். Tip number two, lunch box recipe தான் பார்க்க போகிறோம். கடகட கேரட் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு முந்திரி பருப்பு ஆப்ஷனல், வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டா கீரை நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு குழந்தைங்க வாயில் கடிப்படும், அதனால் அப்படி ஆட் பண்ணாதீங்க. இஞ்சி இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற அளவுக்கு இஞ்சியை துருவி போடுங்க. இல்லைனா என் பொண்ணு வந்துட்டு பூத கண்ணாடி வச்சு தேடி தேடி வெளில எடுத்து வச்சிருவாங்க, அதனால தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பூ மாதிரி திருகின கேரட்டு, திடீர்னு பார்த்தா கனகாமரம் மாதிரி தான் இருந்தது, அதனால தான் வந்துட்டு பூ மாதிரின்னு சொல்கிறாங்க போல். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக வந்துட்டு வரமிளகாய் தூளும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வந்து கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம எந்த விதமான வாட்டரும் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, அந்த எண்ணெயிலே வந்துட்டு வதங்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு தாராளமாக ஊற்றிக்கோங்க. எல்லாம் நல்லா வெந்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் வந்து விட்டுக்கோங்க. இது வந்துட்டு ஆப்ஷனல், கொஞ்சம் புளிப்பாக நல்லாயிருக்கும். விட்டோடனே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆற வச்ச சாதத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ண கேரட் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கேரட் ரைஸ் ரெடி. இது அப்படியே வந்துட்டு பெரியவங்களுக்கு பொரியலாக கொடுத்துடலாம், குழந்தைங்களுக்கு கேரட் சாதமாக பண்ணி கொடுத்துடலாம். டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நேரத்துக்கு நேரம் மிச்சம். Tip நம்பர் த்ரீ. அடுத்த Tip என்னென்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கடாயா இல்லை தோசைக்கல்லா அப்படின்ற அளவுக்கு நம்ம கடாயோட பேக் சைடு வந்து இந்த அளவுக்கு மோசமாக தான் இருந்தது. உள் சைடும் கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. இருந்தாலும் உள்ளே கம்பேர் பண்ணுறப்ப வெளியில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் புதுசாக அடித்த மொட்டை மாதிரி மண்டை மாதிரி நல்லா மழை மழைன்னு இருந்தது. இதை எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஹேர்பிக் எடுத்துக்கோங்க. அது மேலே வந்துட்டு இந்த கொசுவர்த்தி காயில் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மேலே பேக்கிங் சோடாவை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா போட்டு தேய்ங்க. அஞ்சே நிமிஷம் ஜென்டிலாக மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா உடனே போயிடும் அப்படின்ற கதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு. இப்போ அது கொஞ்சம் கர கர கரன்னு தேய்க்கிறதுக்காக அதில் கொஞ்சமாக கோலமாவு வந்துட்டு ஆட் பண்ணணும். பட் என்கிட்ட வந்து ஒயிட் கலர் கோலமாவு இல்லை அன்ஃபார்ச்சுனேட்லி. அதனால் கலர் கோலமாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா போட்டு கர கரன்னு நர நரன்னு போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சேன். தேய்ச்சிட்டு இருக்கிறப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு பாதி எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே ஸ்டீல் ஸ்க்ரப்பரை போட்டு தேய்ச்சி பார்ப்போமே அப்படின்னு ஒரு தப்பு பண்ணிட்டேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பாத்திரம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு அழகு தான் முக்கியம் அப்படின்றதுனால பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை போட்டு கொஞ்சம் நர நரன்னு தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜென்டிலாக மசாஜ் பண்ணால் போயிடும் அப்படின்ற கதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இதை தேய்ச்சி எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
Before and after pic attach பண்ணுறேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குல்ல. Tip நம்பர் ஃபோர். அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இந்த Tip வந்து மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இந்த எக்கு வந்து நம்ம எப்போதுமே ஸ்டோர் பண்ணுறப்ப அந்த ஷார்ப்பான பக்கம் இருக்கு இல்லையா, அது எப்போதும் கீழே இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. அப்போ தான் வந்து முட்டை ரொம்ப நாளைக்கு கெடாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்மளோட பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து நிறைய பிரேஸ்லெட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிறிஸ்டல் பீட்ஸில் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதில் அஞ்சு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை அப்படியே எடுத்து ஸ்டாண்டில் வச்சிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஷ் கலர் வித் ஈவிலை முட்டை கண்ணை முழிச்சு பார்க்குற அந்த டாலர். அதுக்கப்புறம் ரொம்ப அட்ராக்டிவான ரெட் கிறிஸ்டல் வித் அந்த சூப்பரான ஒரு ஃப்ளவர் போட்டு ஒரு ஹேங்கிங். அதுக்கப்புறம் தேன் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அதில் கிறிஸ்டல் வச்சு ஒரு ஹேங்கிங். அதுக்கப்புறமா மல்டி கலரில் ஒரு யூனிகார்ன் பிரேஸ்லெட். அதுக்கப்புறமா இது சூப்பரான ஒரு கலர், என்ன கலர்னே சொல்ல முடியல, யூனிகார்ன் கலரில் ஒரு பாண்டா சாம் போட்டது ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய சாம்ஸ் அண்ட் இது வந்துட்டு அவைலபிளாக இருக்குது மல்டி கலர்ஸில். நீங்கள் பல்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறீங்களோ அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிகார்ன் கலரில் இருக்க பாண்டா பிரேஸ்லெட் தான். இப்போ வாங்க டிப்பை கண்டினியூ பண்ணலாம். Tip number four. அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? அதே முட்டையை தான் நான் திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த முட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ வந்து வாங்கிட்டு வருவோம், அஞ்சு ஆறு அது மாதிரி வாங்கிட்டு வருவோம். ஏற்கனவே ரெண்டு முட்டை இருக்கும், இருந்தாலும் ஒரு அஞ்சாறு முட்டை சேர்த்து வாங்கிட்டு வருவோம். எது பழசு எது புதுசுனே தெரியாது. அதுக்கு இந்த மாதிரி டேட் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா பழசாக இருக்கிறது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம், புதுசாக வாங்குறது எல்லாத்தையும் போக போக யூஸ் பண்ணிக்கலாம், உடம்புக்கும் நல்லது. Tip நம்பர் ஃபைவ். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த பேக்கில் குழந்தைங்கள்லாம் பென் பென்சில் வச்சு கிறுக்குனது அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன சொல் சொல்லிட்டா போச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்கள் கண்ணு முன்னாடியே பேனா வச்சுட்டு இந்த மாதிரி கிறுக்கிறதுக்கு மனசு வரல, இந்த மாதிரி அழகாக கோடு கோடாக போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம all in all Colgate paste எடுத்துக்கோங்க. அதை அந்த மாதிரி காலையில் ப்ரஷ் பண்ணுறப்ப எப்படி பேஸ்ட் வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அந்த பேனா கிறுக்கிருக்கோம்ல அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி போட்டு தேய்ச்சிக்கோங்க. நான் முன்னாடி ஒரு கதை சொன்னேன்ல, ஜென்டிலாக தேய்ச்சேன் அப்படின்னு, இந்த கதைக்கு வந்து இது சூட்டபிள் ஆகும். இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் ஜென்டிலாக தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும். ரொம்ப போட்டு கஷ்டப்பட்டுட்டு தேய்க்கணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. லைட்டாக ஜென்டிலாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஒரு தடவை தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் எப்போதும் பேக் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்தாவோ இல்லை தண்ணி தொட்டு தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே இங்கே இருந்த சுவடே தெரியாது, கரை எங்கே இருக்குது அப்படின்னு தேடுவீங்க. இந்த Tip எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.